Hi viewers, welcome to super power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய 27வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். அம்பரீஷன் தன்னால தான் துர்வாச முனிவருக்கு இவ்வளவு அவலம் ஏற்பட்டது என்று தன்னை தானே நிந்தித்து கொண்டு எப்படி வருத்தப்படுகின்றான் என்பதை விவரிப்பதுதான் இந்த 27வது அத்தியாயம். 26வது அத்தியாயத்துல பெருமாள் துர்வாச முனிவருக்கு உபதேசம் செஞ்சார் இல்லையா, அதை எப்படி முடித்து கொண்டார் என்றால், பிராமண வாக்கை சத்தியமாக செய்யாவிடில் உலக மரியாதை அகன்றுவிடும். அதனால அம்பரீஷனுக்கு நீங்க கொடுத்த சாபத்தை நானே எடுத்துக்கிறேன், அந்த 10 அவதாரத்தையும் நானே செய்யறேன். ஸோ அம்பரீஷனுக்கு சாபம் கொடுத்ததால் எனது அவதாரத்துக்கு நீங்களே உதவி செஞ்சிருக்கீங்க, அதனால கவலைப்பட வேண்டாம். ஆனா தாமதிக்காம சீக்கிரமாக பிராயோபவேசம் செய்தது போல் உபவாசம் இருக்கும் அம்பரீஷனை வேண்டிக் கொள்ளும். அதாவது சீக்கிரமா போய் அம்பரீஷனை மட்டும் சமாதானப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு நடந்த அவலத்துக்கு தன்னை தானே அவன் நிந்தித்து கொள்கின்றான், அதனால அவனை போய் சமாதானப்படுத்துங்க. இப்போ அம்பரீஷன் தன்னைத்தானே எப்படியெல்லாம் நிந்தித்துக் கொள்கின்றான் என்பதை பார்ப்போம். அம்பரீஷன் தனக்கு தானே நினைச்சுக்கிறாரு, அடடா, என்னால தானே இந்த சுதர்சன சக்கரம் துர்வாச முனிவரை துரத்துகின்றது. ஒரு அரசனுக்கு ரட்சிப்பதல்லவா முக்கிய தர்மம். அதாவது ஒரு அரசனுக்கு நாட்டு மக்களை எல்லாம் காப்பதுதானே முக்கிய தர்மம். பசுவிற்காகவும் பிராமணனுக்காகவும் உயிரை விடவும் ஒரு அரசன் தயாராக இருக்க வேண்டும். துஷ்டர்களுக்கு தண்டனை கொடுப்பதுதான் ஒரு அரசனுடைய தர்மம். ஆனா அந்த துஷ்டர்கள்ல ஒரு வேதியன் இருந்தானா அந்த மாதிரி நாம தண்டிக்க கூடாது. ஏன்னா அவங்க சாஸ்திரம் உணர்ந்து காம குரோதங்களை வென்றவங்க. அப்படிப்பட்ட வேதியர்களை நாம தியானம் செய்ய வேண்டும். அதாவது மரியாதை கொடுக்கணுமே தவிர மத்தவங்கள போல அவங்கள தண்டிக்க கூடாது. ஒரு அரசனை ஒரு வேதியன் ஆயுதமேந்தி வந்து கொல்ல வந்தாலுமே அப்படிப்பட்ட வேதியனை அந்த அரசன் கொல்லாமல் விட்டுவிடணும். அப்படிப்பட்ட அரசனுக்கு தான் நற்கீர்த்தியும் நற்கதியும் கிடைக்கும். ஏன்னா பிராமண வதத்தை விட கடுமையான பாவமே இல்லை. தானே கொன்றாலும் சரி, பிறரை வைத்து கொன்றாலும் சரி, பிராமணனை கொன்றால் பிரம்மஹத்தி பாவம் அல்லவா சூழ்ந்து கொள்ளும். வேதியனை இழுத்தாலும் அடித்தாலும் அவன் பொருளை அபகரித்தாலும் ஊரை விட்டு விரட்டினாலும் அது பிரம்மஹத்தி தோஷத்துக்கு சமமான பாதகம் அல்லவா? ஆனா எனக்காக தானே இந்த சக்கரம் துர்வாச முனிவரை துரத்துகின்றது. அப்போ அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த பிரம்மஹத்தி தோஷம், அந்த பிரம்மஹத்தி பாவம் எனக்கு தானே வந்து சேரும். இது போன்ற சொற்களை கூறி அம்பரீஷன் பிராமணர்களுடன் கூடி வருந்தி கொண்டிருக்கின்றான். அதாவது இந்த மாதிரி எல்லாம் அம்பரீஷன் பிராமணர்கள் கிட்ட சொல்லி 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 வருத்தப்பட்டு புலம்புறாராம். இத பெருமாள் துர்வாச முனிவருக்கு சொல்றாரு, இந்த மாதிரிலாம் வந்து அம்பரீஷன் வருத்தப்பட்டுட்டு இருக்கான் தனக்கு தானே நிந்திச்சுக்கிட்டு, அதனால மகரிஷே முதல்ல சீக்கிரமா நீங்க வந்து அவர்கிட்ட போங்க, அம்பரீஷன் கிட்ட போங்க, அவரை சமாதானப்படுத்துங்க. இப்படி நீங்க அவர்கிட்ட போய் சேர்ந்து அவரை சமாதானப்படுத்திட்டாலே உமக்கும் அம்பரீஷனுக்கும் க்ஷேமம் உண்டாகும் என்று பகவான் கூற துர்வாச முனிவர் பெருமாளை நமஸ்கரித்து விட்டு திரும்பி திரும்பி பாக்குறாராம். திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வேகமா அந்த அரசன் கிட்ட போறாராம். ஏன் திரும்பி பாக்குறாருன்னா, சக்கரமா திரும்பி வந்து அவரை துரத்த வருதா, துரத்திக்கிட்டு வருதான்ட்டு பயந்து பயந்து அந்த சக்கரத்தை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே அரசன் கிட்ட வந்து சேர்றாரு. துர்வாச முனிவரை கண்டவுடன் அம்பரீஷன் எழுந்து அவரை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சு, மகரிஷே என்னை மன்னித்து விடுங்கள், ஓ சக்கரமே நீயும் என்னை வந்து மன்னித்து விடு, அதாவது ஓ சுதர்சன சக்கரமே நீயும் என்னை மன்னிச்சிரு, முனிவரை வந்து இம்சிக்காதீங்க, தயவு செய்து அவங்கள காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த சக்கரத்தையும் வேண்டிக்கிறாராம். திரும்பவும் சொல்றாராம், என்னையும் மகரிஷியையும் காத்தருளும் என்று கூறி இரு கரங்களாலும் அவரை தழுவி அவரை வந்து தனக்கு பின்பக்கம் அவரை வந்து நிறுத்திக்கிட்டாராம், நிறுத்த வச்சாராம். அதாவது முனிவரை வந்து அவருக்கு பின்னாடி நிக்க வச்சுட்டு அவர் முன்னாடி நின்று அம்பரீஷர் தன்னுடைய வில்ல வளைச்சு அம்போட சக்கரத்தை எதிர்த்து நிக்கிறாராம். அடுத்து நடந்ததை 28வது அத்தியாயத்துல பாராயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.